ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம், அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு என்ன கிரக நிலவரம் சொல்கிறேன், அதுக்கப்புறமா சில மாற்றங்கள் இருக்குது. செப்டம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சுக்கிரன் கடக ராசியில், சூரியன் புதன் கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கன்னி ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன் பயணத்தை விருச்சிக ராசியிலிருந்து துவக்கிறாரு. கும்ப ராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் இருக்காரு. இதுதான் இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 13ஆம் தேதி, அதாவது ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடந்த ஜூலை 28லேருந்து இந்த செப்டம்பர் 13 வரைக்கும் பல பேர்த்துக்கு சங்கடங்களையும் பாதகங்களையும் ஏற்படுத்தியிருக்கார். அதனால் சனியின் பார்வையில் செவ்வாய் முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இப்போ அந்த செவ்வாய் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி, அதாவது செவ்வாய் பெயர்ச்சி 13ஆம் தேதி, சுக்கிர பெயர்ச்சி 14ஆம் தேதி, செப்டம்பர் 14 கடக ராசியிலிருந்து சுக்கிரன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. செப்டம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு புதன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு போயிட்டு உச்ச பலத்தை அடைகிறார். இந்த உச்ச பலத்தை அடைகின்ற புதனுக்கு சனியின் பார்வை இருக்கு. இது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னா, இதுவும் ஒரு விதமான முரட்டுத்தனத்தை தான் கொடுக்கும். அதே சமயம் செப்டம்பர் 16, அதாவது 13ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா செப்டம்பர் 13, 14, 15, 16 இந்த 4 நாட்களும் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி. 13ஆம் தேதி அன்னைக்கு செப்டம்பர் 13 அன்று செவ்வாய் பெயர்ச்சி, செப்டம்பர் 14 சுக்கிர பெயர்ச்சி, செப்டம்பர் 15 புதன் பெயர்ச்சி, செப்டம்பர் 16 அன்று சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புத ஆதித்ய யோகம் ஏற்படுகின்றது. இந்த புத ஆதித்ய யோகத்துக்கு சனியின் பார்வை இருக்கு, சனியின் வக்ர பார்வை இருக்கு.
இந்த மாத கடைசியில் ஒரு பயிற்சி இருக்குது. செப்டம்பர் 13 செவ்வாய் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு போனார். அந்த இடத்துல வந்து செப்டம்பர் 13லேருந்து செப்டம்பர் 26 வரைக்கும் கிட்டத்தட்ட 13 நாட்கள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் செப்டம்பர் 26 அன்று துலாம் ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலத்தோடு இருக்கார். இந்த செப்டம்பர் 13லேருந்து செப்டம்பர் 26 துலாம் ராசியில் இருக்கும் பொழுது குருவின் பார்வையில் இருக்கார். குரு பார்வையில் செவ்வாய் இருப்பது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்துக்கு பார்க்கும்பொழுது இந்த மாதத்துக்கு வந்து பொதுவான விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு நடராஜர் அபிஷேகம். அதாவது நடராஜருக்கு வந்து குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு சில நாட்கள் திருமஞ்சனம் நடக்கும். ஆணி திருமஞ்சனம் அப்படின்ட்டு ஆணி மாதம் நடக்கும். அது மாதிரி இந்த மாதம் ஆவணி மாதத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கிறது செப்டம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு. செப்டம்பர் 7 பௌர்ணமி, செப்டம்பர் 8 மகாலய பட்சம் ஆரம்பம். பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தேய்பிறை பிரதமை திதியிலேருந்து 15 நாட்களுக்கு மகாலய பட்சம் ஆரம்பம். பித்திருக்களுக்கு உண்டான நீத்தார் கடன் செலுத்த வேண்டிய காலகட்டம் 15 நாளைக்கு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11 மகாபரணி. இந்த மகாபரணி வந்து மற்ற நாட்களில் திதி கொடுக்க முடியாதவங்க இந்த மகாபரணி மத்தியாஷ்டமி நாட்களில் திதி கொடுப்பது, தந்தை இழந்தவர்கள் திதி கொடுப்பது அவசியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியாஷ்டமிங்கிறது வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு வருது. செப்டம்பர் 15 அவிதவா நவமி. செப்டம்பர் 17 புரட்டாசி மாத பிறப்பு சர்வ ஏகாதசி அன்னைக்கு. செப்டம்பர் 20 வந்து யதி மகாலயம். யதி மகாலயம்னா சன்னியாசிகளுக்கு உண்டான மகாலய பட்சம், மகாலய திதி கொடுக்கிறது. செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை. செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை. செப்டம்பர் 22 நவராத்திரி ஆரம்பம். இந்த வசந்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த நவராத்திரி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். அக்டோபர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் 1, 2 ஆகிய தேதிகளில் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் வரும். அது அடுத்த மாதம் பலனோ போகும். இனி இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த நாட்களை பொறுத்தும் மாறுபடக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா இந்த மாதம் மகாலயபக்ஷம் வர்றதுனால முன்னோர் திதி கொடுப்பது அவசியம். தந்தை இழந்தவர்கள் அனைவருமே திதி கொடுக்க வேண்டும். இதில் வந்து ஜாதி பாகுபாடு கிடையாது. என்னன்னா பிராமணர்கள் ஆல்மோஸ்ட் டெய்லியே கொடுத்துட்டு வருவாங்க. மற்ற ஜாதிக்காரங்களுக்கு இதுக்கு வந்து ஏன் குறிப்பிட்ட நாள் மகாபரணி, மத்தியாஷ்டமி, அவிதவா நவமி, மாத பிறப்பு, சர்வ ஏகாதசி அன்னைக்கு, அப்புறம் வந்து புரட்டாசி அமாவாசை. இந்த நாட்களில் மற்றவங்க கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக கொடுக்கணும். இதை கொடுக்கறதுனால என்ன பலன் அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது உங்கள் அப்பாவுக்கு, தாத்தாக்கு, கொள்ளு தாத்தாக்கு, அப்பா இறந்திருந்தால், அப்பா இருக்காரு அப்படின்னா அப்பா தான் பண்ணுவார், நீங்கள் பண்ணக்கூடாது. தந்தை இழந்தவர்கள் மட்டும்தான் இந்த மகாலய பட்சத்தை செயல்படுத்த வேண்டும், அந்த திதி கொடுக்க வேண்டும். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த மகாலய பட்ச காலத்தில் தெய்வங்களுடைய அனுகிரகத்தோட அனுமதியோட முன்னோர்கள் பித்ருக்கள் பூமிக்கு வந்து தங்கள் கையாலேயே திதியை வாங்கிட்டு போவாங்கன்னு ஐதீகம் இருக்குது. அப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பொறுத்து உங்களுக்கு உங்களுடைய சந்ததி விருத்தி ஏற்படும். உங்களுடைய சந்ததிகள் கஷ்டப்பட மாட்டார்கள். இதுதான் இந்த மகாலய அமாவாசை மகாலய பட்சத்தினுடைய சிறப்பு. அதை தயவு செய்து யாருக்கெல்லாம் தந்தை இழந்திருக்கீங்களோ, தந்தை இல்லாதவர்கள் இந்த மகாலய பட்ச அமாவாசை என்று திதி கொடுப்பதும், இந்த மத்தியாஷ்டமி மகாபரணி அன்னைக்கெல்லாம் திதி கொடுப்பதும் அவசியமான ஒன்று. வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.